அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். செவ்வாய் பகவானின் சிம்ம ராசி பயணம் பன்னிரண்டு ராசிகளுக்கும் தாக்கத்தை கொடுத்தாலும் ஒரு சில ராசிகள் மூலம் பணக்கார யோகத்தை கொடுக்க உள்ளதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து உங்கள் காணலாம். துலாம் ராசி. உங்கள் ராசிகள் பதினொன்றாவது வீட்டில் செவ்வாய் பகவான் நுழையப் போகின்றார். இதனால் வருமானத்தில் உயர்வு இருக்கும் என கூறப்படுகிறது. புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும் என கூறப்படுகிறது. புதிய வருமானத்திற்கான ஆதாரங்கள் அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் என கூறப்படுகிறது. திடீர் நிதி ஆதாயங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் என கூறப்படுகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. வாழ்க்கை துணையின் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும் என கூறப்படுகிறது. வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. விருச்சிக ராசி. உங்கள் ராசியில் பத்தாவது வீட்டில் செவ்வாய் பகவான் நுழைவு போகின்றார். இதனால் உங்களுக்கு வேலை மற்றும் வணிகத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் என கூறப்படுகிறது. வேலை செய்யும் இடத்தில் புதிய பிறப்புகள் உங்களை தேடி வரும் என கூறப்படுகிறது. வருமானத்திற்கான ஆதாரங்கள் அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. உயர் அலுவலர்களிடம் பாராட்டுக்கள் கிடைக்கும் என கூறப்படுகிறது. வேலைகளிலிருந்து தடைகள் அனைத்தும் நீங்கும் என கூறப்படுகிறது. திருமண மற்றும் காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் என கூறப்படுகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பணக்கார யோகம் உங்களை தேடி வரும் என கூறப்படுகிறது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் என கூறப்படுகிறது. கோடீஸ்வர யோகத்தால் முன்னேற்றம் கிடைக்கும் என கூறப்படுகிறது. தலைமை பொறுப்புகள் மற்றும் புதிய அடையாளத்திற்கான யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும் என கூறப்படுகிறது. மேஷ ராசி. உங்கள் ராசியில் ஐந்தாவது வீட்டில் செவ்வாய் பகவான் பயணம் செய்யப் போகின்றார். இதனால் உங்களுக்கு நல்ல செய்தி தேடி வரும் என கூறப்படுகிறது. செவ்வாய் பகவானால் தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும் என கூறப்படுகிறது. தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. ஒவ்வொரு வேலைகளிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என கூறப்படுகிறது. அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும் என கூறப்படுகிறது. பணக்கார யோகம் உங்களுக்கு கிடைக்கும் என கூறப்படுகிறது. கோடீஸ்வர யோகத்தால் மகிழ்ச்சி அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. திருமண மற்றும் காதல் வாழ்க்கை உங்களுக்கு முன்னேற்றமாக இருக்கும் என கூறப்படுகிறது. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இது போன்ற சிறப்பான செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.